அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற அக்டோபர் 2ஆம் தேதிக்குள்ள கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிற மாதிரியான முழு தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனைத்து விஷயத்திலையுமே ஒரு ஏற்றத்தாழ்வு நிறைந்ததாகவே இருக்கும். அதனால் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டியது அவசியம். மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு முன்கோபம் அதிகம் வெளிப்படக்கூடிய ஒரு காலம் அப்படிங்கிறதுனால கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். அப்படி இல்லைன்னா கோபத்தின் விளைவாக மிகப்பெரிய பிரச்சனைக்கு ஆளாகவும் நேரிடலாம். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் கலவையான பலன்கள் அப்படிங்கிறதுனால உத்தியோகம் ரீதியாக நீங்கள் கொஞ்சம் உஷாராக செயல்பட வேண்டியதும் அவசியமான ஒன்று. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல்கள், வேலை இழப்பு போன்றவை உருவாகவும் வாய்ப்பாக அமைய பெறலாம். உங்களுடைய வாழ்க்கையில மனைவி மூலமாக முன்னேற்றத்திற்கான நல்ல ஆலோசனைகளும் கிடைக்கப்பெறும். வெளியூர் பயணங்கள் வெற்றிகரமாகவும் லாபகரமாகவும் அமையப்பெறலாம். இல்லத்துல மகிழ்ச்சி பொங்க மங்கள காரியங்கள் ஈடேறும். அரசு பணி புரிபவர்களுக்கு உயர் அதிகாரிகளினுடைய ஆதரவு இருக்கிறதுனால எதிரிகளின் கொட்டம் அடங்க ஆரம்பிக்கும். அரசு பணிபுரியும் பெண்கள் தங்களுக்கு விருப்பமான இடத்திற்கு இடமாற்றம் பெற முயற்சிப்பாங்க. மனதிற்கினிய தகவல்கள் வந்து சேரும். தனவரவு அதிகரிக்கும். நண்பர்கள் மற்றும் உறவுகளின் வருகையால உள்ளம் மகிழுங்க. சினிமா, டிராமா, மால் அப்படின்னு பொழுது இனிமையாக கழியும். விற்பனை பிரதிநிதிகளின் வாக்குவன்மையால பொருட்களின் விற்பனை சூடுபிடிக்கும். தொழில எதிர்பார்த்தபடி லாபங்கள் பெறுவதற்கான வழிமுறைகளை கையாண்டு வெற்றியடைவீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் போட்டியாளர்களை காட்டிலும் அரிய சாதனைகள் புரிவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சிலரின் உடல் நலிவுறுங்க. பெண்களுடன் விவாதம் செய்யறதை மட்டும் தவிர்த்து கொள்ளுங்க. சிலருக்கு வீண் அலைச்சல்கள், வெட்டி செலவுகளும் தவிர்க்க முடியாததாக அமையுங்க. பூஜை வழிபாடுகளால எண்ணிய எண்ணங்கள் ஈடேறலாம். பக்தியில அதிக நாட்டம் ஏற்படுங்க. குழந்தைகளின் முன்னேற்றம் மனதில் மகிழ்ச்சியை தோற்றுவிக்கும். உயரக ஆடை ஆபரணங்கள் மற்றும் விரும்பிய பொருட்கள் எல்லாம் வீடு வந்து சேரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். மக்கள் சேவையில ஈடுபடுவது அதன் காரணமாக மக்களால பாராட்டப்படுவீங்க. வியாபாரிகள் புதிய வியாபார நுணுக்கங்கள் புகுத்தி ஆதாயம் காண்பாங்க.
சிலருக்கு பணி நிமித்தமாக வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படலாம். இரவு பயணங்களின் போது எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. மதிப்பு மிக்க மனிதர்களின் நட்பால அரசு பணியாளர்களின் ஆசைகள் நிறைவேறும். பெண்கள் தங்கள் செலவை குறைத்து சேமிப்பை உயர்த்த முற்பட வேண்டும். அதே மாதிரி எதிர்பார்த்த இனங்கள்ல இருந்து தன வருமானம் தாராளமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குடும்ப உறவுகளின் ஒத்துழைப்பால வீட்டில் அமைதி நிலவுங்க. பெற்றோரின் உடல்நிலையில அக்கறை எடுக்கிறது அவசியமாகிறது. பிற மொழி பேசக்கூடிய பெண்களின் நட்பினால வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கு இடையே அன்பும் பாசமும் பெருக ஆரம்பிக்கும். அதே மாதிரி அரசு பணியாளர்களுக்கு அவர்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் தாமதப்படலாம். புத்தி சாதுரியத்தால வாழ்க்கையில பொருளாதார நிலையும் சீராகுங்க. குழந்தைகள் படிப்பு வகையில செலவுகள் சற்று அதிகரித்து காணப்படும். அதே மாதிரி எதிர்கால தொழில் முன்னேற்றத்தை கருத்துல கொண்டு விரிவாக்க திட்டங்கள்ல முதலீடுகள் செய்வது முன்னேற்றத்தை தருங்க. தெய்வ பிரார்த்தனையால தாமதமான திருமணங்களும் தடபுடலாக நடைபெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உறவுகளுடன் சென்று மகான்களினுடைய தரிசனத்தையும் செய்து மகிழ்வீங்க. அழகிய ஆடை ஆபரணங்கள் அணிவதால மனமகிழ்ச்சி ஏற்படும். தாயின் அன்பும் அரவணைப்பும் மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில இருக்கும். பிரயாணங்கள் மூலமாக புதிய முயற்சிகள்ல இறங்கி தொழில் முன்னேற்றம் காண முயற்சி பண்ணுவீங்க. இடம் விட்டு இடம் மாறி வேறு இடத்துல வாழவும் நேரிடலாம். லாபம் அதிகம் பெற புதிய விற்பனை யுத்திகள் கையாள்வீங்க. சிலரின் கற்பனை வளம் பெருகி கதை கவிதை என திறம்பட எழுதி புகழ் பெறுவாங்க. பொறாமை காரணமாக நண்பர்களே பகைவராவாங்க. சுற்றுப்புற சூழ்நிலை உங்களுக்கு ஓரளவிற்கு சாதகமான நிலைகளை உருவாக்கினாலும் சுறுசுறுப்பற்ற நிலையில காரிய தடைகளும் ஏற்படத்தான் செய்யும். மனதுக்கு பிரியமான மங்கையுடன் ஏற்படக்கூடிய இனிய பயணங்களால இன்புறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில முன்னேற்றங்களையும் சுக அனுபவங்கள் மற்றும் கௌரவத்தையும் அடைவீங்க. தாய் மாமனுக்கு நன்மை ஏற்படலாம். சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றங்களும் உருவாகும். கல்வியில வெற்றி பெற கவனமாக படிக்க வேண்டியது அவசியம். ஆக்கப்பூர்வமான ஆலோசனை அளித்து அன்பு நண்பர்கள் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உதவி செய்வாங்க. அதே மாதிரி இன்ப சுற்றுலா போன்ற இனிய பயணங்களால் இன்பத்தில் திளைப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா குடும்பத்துல இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி ஒற்றுமை ஏற்பட்டு உயர்வு ஏற்பட வாய்ப்புகளும் இருக்குங்க. அரசு வகையில் எதிர்பார்த்த உதவிகள் அனைத்துமே தாமதமின்றி நடக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயங்கள்ல குழப்பமான மனநிலை அப்படிங்கிறது நீடிக்கத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையுமே கொஞ்சம் சுறுசுறுப்பாகவும் நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. எடுத்தோம் கவிழ்த்தோன்னு எந்த ஒரு விஷயத்திலையுமே ஈடுபடக்கூடாது.
முக்கியமாக அலட்சியம் அப்படிங்கிறது மிகப்பெரிய விளைவை உங்களுக்கு ஏற்படுத்தலாம். அதே மாதிரி திருமண பேச்சுவார்த்தை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கிறது, திருமண வரன் நடக்கிறது அப்படின்னா அதுவும் உங்களுக்கு வந்து சுமூகமான நிலைகளை வந்து உருவாக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். சுமூகமான சூழ்நிலைகள் வந்து உருவாக அதிக அளவில் வந்து வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே மாதிரி பெரிய முடிவுகளை வந்து எடுக்க வேண்டியதாக இருக்கும். இந்த நேரத்தில் வந்து வேலை, வியாபாரம் அப்படின்னு எதுவாக இருந்தாலும் வந்து பெரிய பெரிய முடிவுகளை நீங்கள் எடுக்க வேண்டியதாக இருக்கும். இருந்தாலும் அதில் வந்து எந்த ஒரு லாபத்தையும் நீங்கள் நன்மைகளையும் வந்து பெரிய அளவில் எதிர்பார்க்க வேண்டாம். நீங்கள் பெரிய அளவில் நன்மைகள் கிடைக்கும், நம்மளுடைய தொழிலோ வியாபாரமோ நமக்கு லாபத்தை அதிகம் தரும், நமக்கு நன்மை அதிகமாக தரும் அப்படின்னு நீங்கள் அதிக அளவில் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு வந்து ஏமாற்றத்தை தருங்க. வேலையில் ஏற்படக்கூடிய சில தடைகளால் உங்களுடைய மனம் வந்து கொஞ்சம் வருத்தமாக இருக்கலாம். அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரம் தொடர்பாக வந்து கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியதும் அவசியம். உங்களுடைய தொழில் ரகசியங்களோ வியாபாரம் தொடர்பான விஷயங்களையோ யார்கிட்டேயும் நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அப்படி பகிர்ந்துக்கிறீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு வந்து சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய நலன் விரும்பிகளினுடைய ஆலோசனையை பெற வேண்டியது அப்படிங்கிறது முக்கியமான ஒன்றாக இருக்குங்க. நீங்கள் உத்தியோகம் செய்பவராக இருக்கீங்க அப்படின்னா இந்த காலம் கொஞ்சம் சோம்பேறித்தனம், சாக்கு போக்கு சொல்லி தட்டி கழிக்கிறது போன்றவற்றை விட்டுட்டு உங்களுடைய வேலையில் முழுமையாக கவனம் செலுத்த வேண்டியது அவசியமான ஒன்றாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆரோக்கியத்தையும் நீங்கள் கவனித்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகளை புறக்கணிக்கிறதுல தவறு எக்காரணத்தை கொண்டும் செய்யாமல் இருங்க. அப்படி இல்லைன்னா பெரிய மருத்துவ செலவு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி உடல் ரீதியாக வந்து அதீத எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. அலட்சியம் வந்து உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அலட்சியமாக இருக்க வேண்டாம். அதே மாதிரி வருமானத்தை விட உங்களுடைய செலவுகள் வந்து இந்த காலத்தில் சற்று அதிகமாக தாங்க இருக்கும். அது தவிர்க்க முடியாத ஒன்று. இருந்தாலும் நீங்கள் சிக்கனத்தை கடைபிடிக்கிறீங்க அப்படின்னா ஓரளவுக்கு உங்களால் சமாளிக்க முடியும், உங்களால் திருப்திப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஓரளவுக்கு உங்களுடைய செலவுகளை வந்து சமாளிக்க முடியும். திடீர் பண பற்றாக்குறை, பண திண்டாட்டம் இவைகளை வந்து தவிர்த்து கொள்ள முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் பொருளாதாரம், நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறது ஏற்றத்தாழ்வை கொண்டதாக இருக்கும். செலவுகளை நீங்கள் கொஞ்சம் கட்டுப்படுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. செலவுகளை நீங்கள் ஆடம்பரமாக பண்ணுறீங்க, தேவையில்லாத செலவுகள், வீண் விரைய செலவுகளை ஏற்படுத்துகிறீங்க அப்படின்னா அதற்குண்டான பலன்களை நீங்கள் அனுபவித்து தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. அதனால் செலவுகள் விஷயத்தில் கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதனால் கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்கள். மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது வந்து நன்மையும் தீமையும் கலந்தவாறு இருக்கும். ஒரு விஷயம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், மற்றொரு விஷயம் உங்களுக்கு பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் சூழ்ச்சியால் சில நபர்கள் உங்களை வந்து பிரச்சனைகளுக்கு உள்ளாக்குவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம்.